வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங் பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேன்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி கேரளா அந்த நாலு ஷோக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. இன்றைக்கி ஒரு மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏழு எட்டு. இந்த ஒம்பது ஏழு எட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகியிருந்திருக்கு. அப்படியே பிசியில் மாறி வந்திருக்கு. நம்மளுக்கு வந்து பாக்ஸில் நம்ம சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு நம்பர் கனெக்ட் ஆகி வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் எட்டு ஏழு அப்படின்றது பிசி கனெக்ட் ஆகிருக்கு. பிசி கனெக்ட் ஆகி ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் போர்டில் ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு செட்டில் சேர்த்து கொடுக்கல, பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஜீரோ. இந்த ஆறு எட்டு ஜீரோவுக்கு ஆறு எட்டு கிடச்சிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால பாருங்கள், நம்ம வந்து எட்டு ஆறு கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா ஆறு எட்டுன்னு வந்துருக்கு. ஸ்ட்ராங்காகவும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். அதே பாருங்கள் எட்டு ஆறுன்னு கொடுத்துருக்கோம். கரெக்டாக ஏபியில் மாறி வந்திருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. ரெண்டு செட்டில் நம்மளுக்கு நல்ல ஒரு கெஸ்ஸிங்லேயே ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. ஆறு எட்டுன்னு நம்ம மாற்றி கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர். ஜீரோ ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். எட்டு ஆறு நாலு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இதில் ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அதே பாக்ஸு இங்கேயும் கனெக்ட் ஆகிருக்கு, இங்கேயும் எட்டு ஆறு கனெக்ட் ஆகிருக்கு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஏபி தான் கனெக்ட் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு அற்புதமான வெற்றி. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறு மணிக்கும் நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு மெயினாக பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா ஏழு ஆறு ஏழு. நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல நண்பா. எட்டு மணிக்கு சுத்தமாக நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு.
இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏழு ஆறு ஏழுக்கு டபுள்ஸில் எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸில் வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஏழாம் நம்பர் பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு வந்து இறங்கியிருக்கு. நம்ம டபுள்ஸில் மூணு சோகம் சேர்த்து கொடுத்துருந்ததில் ஏழாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு ஒம்பது ஆறு ஜீரோ ஆறு ரெண்டு ஒம்பது ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ எட்டு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு ஜீரோ எட்டு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது ரெண்டு ஆறு ஒம்பது எட்டு ஆறு ஜீரோ ரெண்டு ஆறு ஜீரோ எட்டு அஞ்சு ஒம்பது ரெண்டு அஞ்சு ஜீரோ எட்டு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒம்பது ரெண்டு ஆறு ஜீரோ எட்டு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்டாகி உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஜீரோ ஒம்பது ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் எட்டு அஞ்சு எட்டு ஏழு எட்டு நாலு ஏழு ரெண்டு ஏழு நாலு அஞ்சு நாலு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு எட்டு நாலு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு அஞ்சு ரெண்டு எட்டு அஞ்சு நாலு எட்டு ஏழு ரெண்டு எட்டு ஏழு நாலு ஆறு அஞ்சு ரெண்டு ஆறு ஏழு நாலு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு ரெண்டு எட்டு ஏழு நாலு. உங்களுக்கு ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு அஞ்சு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு ஏழு ஆறு ஒம்பது ஆறு ரெண்டு மூணு ஏழு மூணு ஒம்பது மூணு ரெண்டு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒம்பது ஆறு ரெண்டு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு ஒம்பது ஆறு ஏழு ரெண்டு ஆறு எட்டு ஒம்பது ஆறு எட்டு ரெண்டு மூணு ஏழு ஒம்பது மூணு எட்டு ரெண்டு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ஒம்பது மூணு ஏழு ரெண்டு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு ஒம்பது ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மூணு ஷோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது ஜீரோ ஜீரோ அஞ்சு அஞ்சு ரெண்டு ரெண்டு அப்படின்னு மூணு ஷோவும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.